பார்வதி அழைக்கின்றாளும்.
பார்வதி அம்மையான பார்வதியை அழைக்கிறார்.
ஏ பார்வதி, நீ சொன்னார் போல் அட்டகாளியர்கள் எட்டு பேரையும் நான் அழைத்து கொண்டு வந்து விட்டேன் அம்மா.
எம்மா பார்வதி, அழைத்து கொண்டு வந்து விட்டேன் அம்மா.
அந்த வார்த்தை காதில் கேட்டதா மறு நிமிஷம் என் தாயான பார்வதியால் எப்படி தெரியுமா வருகிறார்?
ஆமம்மா. என் தாயான பார்வதிதேவி எப்படி அம்மா வருகிறாள்?
அன்னம் போல நடை நடந்து ஆசார கைகள் வீசி அன்னம்
அண்ணன் ஏ அண்ணன் போலே நட நடந்தே ஆசாரமா கையில வீசி,
அவ சின்னம் போல நடை நடந்து சிங்காரமா கைகள் வீசி,
ஏ செல்லம் போல நட நடந்தே சிங்காரமாய் நட நடந்தே பெருநடையோ
அவ ஓட்ட நல்ல பெருநடையா, அவ ஓட்ட நல்ல பெருநடையா, அவ ஓடி வாரா வடக்கு கோட்டை போடு.
பெருநடையோ போடே ஓட்ட நல்ல பெருநடையோ, ஓட்ட நல்ல பெருநடையோ,
அவ ஓட்ட நல்ல பெரு அவ ஓடி வாரா வடக்கு கோட்டை.
ஓடி வாரா வடக்கு கோட்டை.
ஆ தாயாகப்பட்ட பார்வதியாகப்பட்டவளும்
என் அம்மையானப்பட்டவளோ
அடியே அக்காதங்கையை பார்க்க வேண்டும் என்றும் அடியே வடக்கு கோட்டை வாச.
என்று.